சேந்தமங்கலத்தில் அரசு தொல்பயிற்சி நிலையம் அமைத்திட அரசாணை வெளியிடப்பட்டது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் அக்கியம்பட்டி கிராமத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் சா உமா ஈபா அவர்கள் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு கு புன்னுசாமி அவர்கள் முன்னிலையில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடி ஐம்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார் அந்த வகையில் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயணம் மாதம் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ஐந்து பவுன் வரை நகை கடன் தள்ளுபடி மகளிர் குழு கடன் தள்ளுபடி மற்றும் ஏழை எளிய மாணவியர்கள் உயர்கல்வி பயில்வதை ஊக்குவிக்கும் வகையில் மாதம் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஏழை மக்களுக்கு வீடுகட்ட கலைஞரின் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் இந்நிலையில் வீடு கட்டுவதற்காக மூன்றரை லட்சம் வழங்கப்படுகிறது மேலும் பொதுமக்கள் அரசு அலுவலகங்களை தேடி தங்களது கோரிக்கை மறைக்களை வழங்கி வந்த நிலையில் பொதுமக்களை தேடி அனைத்து துறை அரசு அலுவலர்களும் அவர்களது கிராமங்களுக்கே சென்று கோரிக்கைகளை நிறைவேற்றிட மாதம் ஒரு முறை மக்கள் தொடர்பு திட்ட முகாமினை நடத்திட உத்தரவிட்டார் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர் மேலும் அரசு திட்டங்கள் பற்றியும் இந்த கூட்டத்தில் விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது வழ <laughs> ஒரு

நம்ம சேந்தமங்கல பகுதியிலேயே ஒரு தொருட்கல்வி நிலையமும் அமைக்கப்பெற உள்ளது